கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ கதிரவன் கனை கடல் முளைத்தனன் இவனோ துடியிடையாச்சொரி குழல் பிழிந்துதறி துகிலுடு தேறினர் சூழ்புனலரங்கா தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டர் அடிப்பொடி என்னும் அடியனை அழியனென்று அருளி உன்னடியார்க்கு ஆட்படுத்தாய் பள்ளி எழுந்தருளாயே. தொண்டரடிப் பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி பத்தாவது பாடலின் பொருள். கடிமலர் கமலங்கள் மலர்ந்தன இவையோ. சோலைகளின் நடுவிலுள்ள நீர்நிலைகளில் தாமரை மலர்கள் மலர்ந்தன. கதிரவனும் கடலின் மேற்பரப்பில் தோன்றிவிட்டான். அழகிய இடையுள்ள பெண்கள் காவிரியில் நீராடி தம் குழல்களை பிழிந்து உதறி ஆடை உடுத்தி கரையேறினர். காவிரி சூழ்ந்த திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட பெருமானே, தொண்டரடிப்பொடி என்னும் திருநாமமுடைய அடியேன் துளசி மாலையை தொடுத்து எடுத்துக்கொண்டு தங்களுக்கு அணிவிக்க வருகின்றேன். அடியவனான என்னை இரங்கத்தக்கவன் என்று அருள் செய்து உன் அடியார்க்கு ஆட்படுத்த அருள் செய்வாயாக. அரவணை விட்டு பள்ளி எழுந்தருள்க. நன்றி.